அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே நம்ம எல்லா பேரண்ட்ஸ்கிட்டையும் ஒரு பழக்கம் இருக்குது. அவங்க மற்ற பேரண்ட்ஸை பார்க்கும்போது அவங்க பசங்க என்ன ரேங்க் வாங்கியிருக்காங்கன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. இது சில நேரத்தில் சொல்கிறதுக்கு நல்லாயிருக்கும், சில நேரத்தில் சில பேருக்கு சொல்கிறது கஷ்டமாகவும் இருக்கும். சரி, இப்போ இதை பற்றி நம்ம ஏன் பேசணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் இன்ஜினியரிங் காலேஜஸ் எல்லாமே ரேங்க் பண்ணுற ஒரு சிஸ்டம் பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது வேற ஒன்றும் இல்லை, N I R F, National Institutional Ranking Framework. இந்த N I R F வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜஸை வந்து சர்டன் பராமீட்டர்ஸில் எவாலுவேட் பண்ணி மார்க்ஸ் கொடுப்பாங்க. அந்த மார்க்ஸை பேசிஸாக வச்சு இந்தியாவில் உள்ள அனைத்து காலேஜஸ்க்குமே ரேங்கிங் லிஸ்ட் வந்து அப்டேட் பண்ணுவாங்க ஒவ்வொரு வருஷமும். இப்போ கடைசியாக என்ஐஆர்எஃப்ல ரேங்கிங் லிஸ்ட் வந்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ரேங்கிங் லிஸ்ட் வந்து இன்ஜினியரிங் காலேஜஸ்க்கு விட்டுருக்காங்க. இவங்க இன்ஜினியரிங் காலேஜஸ்க்கு மட்டும் பண்ணுறது கிடையாது, லா காலேஜஸ், அப்புறம் ரிசர்ச் யூனிவர்சிட்டிஸ், இந்த மாதிரி மற்ற ஃபீல்டில் இருக்கிற காலேஜஸ்க்கும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் NIRF பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்குவோம். ஓகே, NIRF வந்து நான் ரேங்கிங் லிஸ்ட் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். பட் எல்லா காலேஜஸ்க்கும் NIRF வந்து ரேங்கிங் கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அதுக்குன்னு சில க்ரைட்டீரியா இருக்குது. அதில் முக்கியமான சில க்ரைட்டீரியா என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலேஜில் குறைஞ்சபட்சம் ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸாவது படிக்கணும். அப்படி இல்லாமல் at least three years of students வந்து பாஸ் அவுட் ஆகிடணும். அதாவது மூணு பேட்ச் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாஸ் அவுட் ஆகி அந்த காலேஜ் விட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக ஜாப்க்கோ இல்லை ஹையர் ஸ்டடீஸ்க்கோ போயிருக்கணும் அப்படின்ற ஒரு க்ரைட்டீரியா வந்து இருக்குது. NIRF பொறுத்த வரைக்கும் இன்ஜினியரிங் காலேஜஸை ரேங்க் பண்ணுறதுக்கு அவங்க மொத்தமாக ஃபைவ் பேராமீட்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, டீச்சிங், லேர்னிங் அண்ட் ரிசோர்ஸஸ்னு ஃபர்ஸ்ட் ஒன்று, ரெண்டாவது ரிசர்ச் அண்ட் ப்ரொஃபஷனல் ப்ராக்டிஸ், மூணாவது கிராஜுவேஷன் அவுட்கம்ஸ், நாலாவது அவுட்ரீச் அண்ட் இன்க்ளூசிவிட்டி, அஞ்சாவது பீர் பெர்செப்ஷன். ஸோ இந்த அஞ்சு பேராமீட்டர்ஸ் வச்சு தான் அவங்க வந்து இன்ஜினியரிங் காலேஜஸ் வந்து ரேங்க் பண்ணுறாங்க. சரி, ஃபஸ்ட்டு சொன்னோம்ல டீச்சிங், லேர்னிங் அண்ட் ரிசோர்ஸஸ். இதில் என்னென்ன சப்டாபிக்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு குறிப்பிட்ட இன்ஜினியரிங் காலேஜஸில் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க, யூஜி எத்தனை பேர், பிஜி எத்தனை பேர், பிஹெச்டி எத்தனை பேர், இது எல்லாமே வந்து பார்ப்பாங்க. அடுத்து இப்போ குறிப்பிட்ட அளவு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எத்தனை ஃபேக்கல்ட்டி இருக்காங்க, அதாவது அறுபது பேருக்கு ஒருத்தர் இருக்காரா இல்லை முப்பது பேருக்கு ஒருத்தர் இருக்காரா, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்ப்பாங்க. பார்த்தீங்கன்னா எத்தனை ஃபேக்கல்ட்டி, அதாவது வாத்தியார்கள் வந்து எத்தனை பேர் டாக்டரேட் அல்லது பிஹெச்டி முடிச்சிருக்காங்க அப்படின்றத பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்ஜினியரிங் காலேஜஸ்க்கு ஃபண்ட்ஸ் வந்து கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ கவர்மெண்ட்லேருந்து வந்தாலும் சரி, இல்லை ட்ரஸ்ட் மூலிமா ப்ரைவேட்டாக வெளியேருந்து வந்தாலும் சரி, அந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் காலேஜோட முன்னேற்றத்துக்கும் அங்கே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட முன்னேற்றத்துக்கும் எந்த மாதிரி செலவு செய்கிறாங்க அப்படின்றது தான் இந்த ஃபர்ஸ்ட் பேராமீட்டரில் செக் பண்ணி அதுக்கான மார்க்ஸ் வந்து பார்ப்பாங்க. இப்போ ரெண்டாவது பேராமீட்டர் ரிசர்ச் அண்ட் ப்ரொஃபஷனல் ப்ராக்டிஸில் பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இன்ஜினியரிங் காலேஜஸில் உள்ள மாணவர்களும் சரி, அங்கே இருக்கிற வாத்தியார்களும் சரி, நிறைய ரிசர்ச் பண்ணுவாங்க அவங்கவுங்க டாப்பிக்கில். ஸோ அந்த ரிசர்ச் வந்து ஒரு பர்டிகுலர் ஜேர்னலில் வந்து அவங்க பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி எத்தனை பேப்பர்ஸ் வந்து பப்ளிஷ் ஆகிருக்கு, எத்தனை குவாலிட்டியான ஜேர்னல்ஸில் வந்து பேப்பர்ஸ் பப்ளிஷ் ஆகிருக்கு அப்படின்றத பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக அங்கே இருக்கிற மாணவரோ இல்லை ஆசிரியரோ வந்து ஏதாவது பேட்டன்ட் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்களா அப்படின்றது பார்ப்பாங்க. அதாவது இது உலகத்தில் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்யவே இல்லை, அப்படிப்பட்ட ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சு அதை ப்ராப்பராக கவர்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ணி காப்புரிமை இல்லைன்னா பேட்டன்ட் இது வாங்கியிருக்காங்களா அப்படின்றது மெயினாக பார்ப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்க பண்ணுற ப்ராஜெக்ட்ஸ், அதோட பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் என்ன, அது எப்படி போயிருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த செகண்ட் கே பேராமீட்டரில் வந்து நோட் பண்ணுவாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா கிராஜுவேஷன் அவுட்கம்ஸ். ஸோ இந்த கிராஜுவேஷன் அவுட்கம்ஸில் என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மாணவர்கள் வந்து கண்டிப்பாக பரீட்சை எழுதுவாங்கல்ல, அதில் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது. அடுத்து முக்கியமான அவுட்கம் எல்லா மாணவர்களுக்குமே வந்து அவங்க படிப்பு முடித்ததும் மேற்படிப்புக்கு போகிறாங்களா இல்லை வேலைக்கு போகிறாங்களா, மேற்படிப்புக்குன்னா எத்தனை பேர் போயிருக்காங்க, வேலைக்குன்னா எத்தனை பேர் போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வேலைக்கு தேர்வான மாணவர்களோட ஆவரேஜ் சேலரி என்ன, இந்த மாதிரி விஷயங்களை வந்து கிராஜுவேஷன் அவுட்கம்ஸில் பார்ப்பாங்க. அடுத்து நாலாவது விஷயமான அவுட்ரீச் அண்ட் இன்க்ளூசிவிட்டியில் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பர்டிகுலர் ஊரில் இருக்கிற காலேஜில் வந்து வெளியூர்லேருந்து எத்தனை பேர் வந்து படிக்கிறாங்க. வெளியூர்னு நான் சொல்லும்போது அது சுற்றி இருக்கிற ஊர்கள் மட்டும் கிடையாது, நம்ம பக்கத்து ஸ்டேட், இப்போ தமிழ்நாட்டில் காலேஜ் இருக்குன்னா தமிழ்நாடு இல்லாத மற்ற ஸ்டேட்ல இருந்துலாம் எத்தனை பேர் வந்து படிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே அந்த படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸில் எத்தனை பேர் வந்து பெண் குழந்தைகள், அப்புறம் வேலை பார்க்குற ஆசிரியர்களை வந்து எத்தனை பேர் வந்து பெண் ஆசிரியர்கள், இந்த மாதிரி விஷயங்கள் பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சோஷியலி டிஸ்அட்வான்டேஜ் குரூப்ஸ் இருப்பாங்கள்ல, அதாவது அவங்க எக்கனாமிக்காக வீக்காக இருக்கிற குடும்பத்துலேருந்து எத்தனை பேர் வந்திருக்காங்க, ரிசர்வ் கம்யூனிட்டிஸ்லேருந்து எத்தனை பேர் வந்து படிக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த அவுட்ரீச் அண்ட் இன்க்ளூசிவிட்டியில் வந்து இடம்பெறும். ஃபைனலான பீர் பர்செப்ஷன், அதாங்க ஜென்ரலாக நம்ம கம்பேரிசன் நடக்கும்ல, இப்போ மற்ற காலேஜஸ் வந்து இந்த பர்டிகுலர் காலேஜை வந்து எப்படி பார்க்குறாங்க, அவங்க எந்த தரத்தில் இருக்காங்க, எந்த ஸ்டாண்டர்டில் இருக்காங்க, மற்ற காலேஜ் வந்து இவங்களை பற்றி சொல்லுவாங்களே, அந்த ஃபீட்பேக் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த காலேஜ்லேருந்து படித்து முன்னேறிய மாணவர்கள் இந்த காலேஜோட ஃபெசிலிட்டிஸ் பற்றியும் அதில் தரப்படுற படிப்பை பற்றியும் அதோட தரத்தை பற்றியும் என்னென்ன தகவல்கள் கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து இந்த பீர் பெர்செப்ஷனில் மார்க்ஸ் கொடுப்பாங்க. ஸோ வாங்க நம்ம NIRF சைட்டை வந்து போய் செக் பண்ணுவோம். இப்போ இந்த சைட்டை ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா மேலேயே வந்து டிஃப்ரெண்ட் காலம்ஸில் வந்து ரேங்கிங் பேராமீட்டர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த ரேங்கிங்கில் போய் நம்ம செலக்ட் பண்ணோம்னா உள்ள இயர் வைஸ் ரேங்கிங்ஸும் டிசிப்ளின் வைஸ் ரேங்கிங்ஸோட லிஸ்ட்டும் வந்து நமக்கு கிடச்சிடும். அது மட்டும் இல்லாமல் பேராமீட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே புதுசாக வந்து ரெண்டு விஷயம் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா டீச்சிங் அண்ட் லேர்னிங் ரிசோர்ஸஸில். இது ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி வந்து படிப்படியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வராங்க. அதனால் நான் சொன்ன பேராமீட்டர் இல்லாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சில விஷயங்கள் வந்து இப்போ லேட்டஸ்ட், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ரேங்கிங்க்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து இன்க்ளூட் ஆகும். ஸோ இப்போ வாங்க ரெண்டு காலேஜஸ் வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்ப்போம், இன்ஜினியரிங் காலேஜஸ்.
ஸோ நம்ம இப்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ரேங்கிங்ஸ் போவோம். அதில் இன்ஜினியரிங் காலேஜ் வந்து செலக்ட் பண்ணுவோம். இப்போ வந்து இன்ஜினியரிங் காலேஜில் டாப் லிஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்குது ஒன் டு ஹண்ட்ரட். அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து ஐஐடி மெட்ராஸ். அது ஃபாலோட் பை நிறையா ஐஐடிஸ் இருக்குது. அது இல்லாமல் அப்புறமா கொஞ்சமாக ஸ்டேட் யூனிவர்சிட்டி, ஸ்டேட் இன்ஸ்டியூட்ஸ் எல்லாமே வருது. இப்போ நம்ம கம்பேரிஷனுக்கு S R M Institute of Science and Technology அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டி எடுப்போம். இந்த மோர் டீட்டெயில்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அவங்க பேராமீட்டர்ஸில் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். இப்போ ஃபஸ்ட் பேராமீட்டரில் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் இன்ஸ்டியூட் வந்து செவன்ட்டி எயிட் வாங்கியிருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டி வந்து சிக்ஸ்டி ஃபைவ் தான் வாங்கியிருக்காங்க. அடுத்து செகண்ட் பேராமீட்டரில் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி வந்து sixty eight point seven, Anna University seventy one point three two. அடுத்து தேர்டில் வந்து sixty four point six zero, Anna University வந்து sixty three point four three. இங்கே டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஸோ அடுத்து அவுட்ரீச் அண்ட் இன்க்ளூசிவிட்டி பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் இன்ஸ்டியூட் வந்து சிக்ஸ்டி சிக்ஸ், இதே உங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி வந்து forty eight point six seven. அடுத்து பெர்செப்ஷனில் வந்து எஸ்ஆர்எம் வந்து கம்மியாக தான் இருக்காங்க comparatively seventeen point five seven. இதே வந்து உங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா sixty five point nine seven. So இப்படி ஒவ்வொரு பேராமீட்டர்லையுமே வந்து ஒவ்வொரு மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து ஒரு இதில் வந்து அப்படியே மொத்தமாக டோட்டலாக பார்க்கும்போது எல்லாத்துலேயுமே எல்லா பேராமீட்டர்லும் வந்து அதிகமாகலாம் இல்லை, மாறி மாறி ஹை மார்க்ஸ் லோ மார்க்ஸ் அப்படின்னு மாறி மாறி தான் வாங்கியிருக்காங்க. பட் ஓவராலாக பார்க்கும்போது எஸ்ஆர்எம் இன்ஸ்டியூட் வந்து டாப்பில் வராங்க. ஏன்னா இந்த அஞ்சு பேராமீட்டருக்குமே வந்து ஒரு பர்டிகுலர் வெயிட்டேஜ் வந்து NIRF கொடுத்துருப்பாங்க. அது உங்கள் ஸ்க்ரீனில் வந்து டிஸ்பிளே ஆகும். இந்த வெயிட்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் மாறும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் உள்ளே வந்து செக் பண்ணும்போது அதனாலேயே வந்து ரேங்கிங்ஸ் வந்து முன்னுக்கு பின் மாறிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் இன்னும் ஃபர்தராக இந்த இன்ஸ்டியூட் பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த க்ளோஸ் பக்கத்தில் ஒரு அடோப் அக்ரோபேட் ரீடர் அந்த பிடிஎஃப் ஃபைல் இருக்குது. ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபைல் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதுக்குள்ளே வந்து இன்னும் டீட்டெயில்டாக இந்த மார்க்ஸ் எது எப்படி போட்டாங்களோ அதுக்கான டேட்டா எல்லாமே ஒரு மூணு அகடமிக் இயருக்கு வந்து கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதையும் போய் நல்லா டீட்டெயிலாக செக் பண்ணலாம்.
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த பிஹெச்டி ஸ்டூடெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டைம் வந்து எத்தனை பேர் படிக்கிறாங்க, அது வந்து இங்கே வந்து எயிட் நைன்டி எயிட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க எஸ்ஆர்எம்மில். அதில் பார்ட் டைம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் டுவெண்ட்டி ஃபோர். ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ், அப்புறம் ஃபேக்கல்ட்டி டீட்டெயில்ஸ், எவ்வளோ ரிசோர்ஸ் இது பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி டீட்டெயில்ஸுமே வந்து நிறையா இடத்துல வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி உங்களால் இங்கே இருக்கிற இன்ஸ்டியூட்ஸில் வந்து இந்த டாப் ஹண்ட்ரட் இன்ஸ்டியூட்ஸ்க்கு மட்டும்தான் இந்த டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். இப்போ நீங்கள் என்ட்ரிஸ் வந்து அடுத்து சேஞ்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து உங்கள் பேராமீட்டர் மார்க்ஸ்லாம் வந்து டிஸ்பிளே பண்ண மாட்டாங்க. ஒன்லி உங்கள் காலேஜஸோட லிஸ்ட் மட்டும்தான் இருக்கும். ஸோ அப்படி ஏதாவது ஒரு பர்டிகுலர் காலேஜோட டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் அந்த பர்டிகுலர் காலேஜோட வெப்சைட்டுக்கு போய் செலக்ட் பண்ணிங்கன்னா அவங்க கண்டிப்பாக NIRF வந்து அவங்க எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, என்னென்ன டீட்டெயில்ஸ் சப்மிட் பண்ணியிருக்காங்கன்ற லிஸ்ட் வந்து கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. ஏன்னா என் NIRF வந்து அதை மேண்டேட்டரி பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த காலேஜ் சைட்டில் இது எல்லாமே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கணும் அப்படின்றதுக்காக.
ஓகே, நம்ம ரெண்டு காலேஜஸை வந்து என்ஐஆர்எஃப்ல எப்படி வந்து வேறுபாடு இருக்குன்றது நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம். ஸோ இவ்வளோதாங்க NIRF. நீங்கள் இந்த வீடியோ பார்க்காம நீங்கள் சும்மா போய் NIRF ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுது ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்கும். பட் இப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நான் நம்புகிறேன். ஸோ NIRF ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜ் ஆகட்டும் இல்லை வேறு காலேஜ் ஆகட்டும், நீங்கள் அந்த காலேஜில் என்ன நடக்குது, எப்படி அவங்க செயல்படுறாங்க, என்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே நீங்கள் இந்த NIRF டேட்டா மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உண்மையிலே ஒரு காலேஜும் இன்னொரு காலேஜும் எந்த வகையில் மேல் இருக்குது கீழ் இருக்குன்றதை நீங்கள் ஈஸியாக அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஜென்ரலாக ஐஐடிஸ் என்ஐடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஃபண்ட்ஸும் ஜாஸ்தி, ஃபெசிலிட்டிஸும் ஜாஸ்தி. அதே மாதிரி இந்தியாவில் உள்ள அனைத்து மாணவர்களும் வந்து படிச்சுட்டு போவாங்க. அதனால் அவங்களோட மார்க்ஸ் வந்து ஜென்ரலாகவே அதிகமாக தான் இருக்கும். ஸோ ஃபைனலாக NIRF பொறுத்த வரைக்கும் உங்களால் அதை வச்சு ஒரு பர்டிகுலர் இன்ஜினியரிங் காலேஜோ இல்லை வேறு துறையில் உள்ள காலேஜோ வந்து நீங்கள் ஈஸியாக ஷார்ட்லிஸ்ட் பண்ண முடியும். ஒரு காலேஜில் உள்ள அனைத்து டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் மூணு வருஷத்துக்கான டேட்டா வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு பர்டிகுலர் காலேஜஸில் ரிசர்ச் எப்படி போயிட்டுருக்கு, வேலைவாய்ப்புகள் எப்படி போயிட்டுருக்கு, அந்த பர்டிகுலர் காலேஜில் நடக்கிற பிளேஸ்மெண்ட்ஸில் ஆவரேஜான சேலரி எவ்வளோ, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை நீங்கள் எங்கேயும் போய் அலையாமல் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நானோ நவீனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.